ஹாய் ஹலோ, நம்ம நவி கோட் ஃபார்ம்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு கவர்மெண்ட் செக்டாரோ இல்லை ஒரு ப்ரைவேட் செக்டார்லேயோ நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஒரு அடிஷ்னல் இன்கம் தேவை. அப்படி அடிஷ்னல் இன்கம் தேவைங்கிற பட்சத்தில் நான் வந்து ஒரு ஆட்டுப்பண்ணை தொழில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதிலேருந்து எப்படி நம்ம வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி எப்படி அதில் சக்ஸஸ் ஆகுறதுங்கிறத பற்றி தான் நான் இந்த இதில் நான் பேச போகிறேன். இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு இன்கம் தேவைங்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஆட்டு தொழிலை சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் இருக்குது, மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. இந்த ஆட்டு தொழிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடமாடும் ஏடிஎம்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம இன்றைக்கி நினச்சா கூட இதை நம்ம விற்றுட்டு நம்ம இதை வந்து காசாக்கிக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தொழிலை நான் சூஸ் பண்ணி நான் ஒரு ஆறு மாதமாக இதை சம்மந்தமாக நான் நிறைய வீடியோஸ் பார்த்து இதை தனி இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணி நம்ம ஊர் சைடில் இது வந்து எப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆடு வந்து சேல்ஸ் ஆகுது, அதில் எவ்வளோ இன்கம் நம்மளால் ஜென்ரேட் பண்ண முடியுதுங்கிறத பற்றி நான் ரிசர்ச் பண்ணி நான் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஆ நாலு மாதத்துக்கு முன்னாடியே இந்த தொழிலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்கிட்ட உள்ள ஒரு குறிப்பிட்ட கம்மியான ஒரு கேபிட்டலில் வச்சு நான் ஒரு ரெண்டு தாயாடுகள் வாங்கி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஒரு ரெண்டு ஆடு, அப்படியே ஆடுகளை வாங்கி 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 இப்போ என்கிட்ட ஒரு பன்னெண்டு ஆடுகள் இருக்குது. சரிங்களா? இந்த நாலு மாதத்தில் நான் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ண ஆடுகள்னு பார்த்திங்கன்னா ஒம்பது ஆடுகள் வருது. மிச்சம் இருக்க மூணு ஆடு மூணு குட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இங்கே வந்து என்கிட்ட குட்டி போட்டது. அதாவது பார்த்திங்கன்னா அதுதான் என்னோடய இன்கம் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? நான் அந்த மாதிரி வச்சுருந்தப்ப இதில் வந்து ஆடுகளோட நோய் மேலாண்மையும் சரி, தீவன மேலாண்மையும் சரி, அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது, நம்ம எப்படி நம்ம அதை எப்படி நம்ம அதை எப்படி நம்ம கற்றுக்கிறதுங்கிறத பற்றி பார்த்திங்கன்னா நல்லா நிறையா நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீடுகளை சூஸ் பண்ணுறது. சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டாடுகள்ங்கிறது வந்து இருக்கும். அந்த நாட்டாடுகள்னு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த உள்ளூர் வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற விலை தான். பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட நம்மளால் விற்க முடியாது நாட்டாடுகளில். ஏன்னா அதை வந்து ஃபிக்ஸ்டு பண்ணி தான் அந்த வியாபாரிகள் வந்து நம்மள்ட்ட வாங்குவாங்க. இதே வந்து நீங்கள் நல்ல ஒரு ப்ரீடுகள் பார்த்திங்கன்னா ஒரு தூத்துக்குடி கொடியாடு, ஒரு சேலம் கருப்பு, ஒரு போயரு, இல்லைன்னா தலைச்சேரி, அப்படி இல்லைன்னா இந்த ஜமுனாபாரி. சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக விலைகள் அதிக விலை போகக்கூடிய ஒரு ப்ரீடுகள். இந்த ப்ரீடுகளை நீங்கள் சூஸ் பண்ணி வளர்க்கும் போது உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, என்ன ஒரு பெனிஃபிட்னா, பார்க்குறவங்கள வந்து நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரீடுகள் வளர்க்குறதுக்கு இந்த ஆடு வளர்க்குறவங்களுக்கும் ஆசைப்படுறவங்களும் நம்ம அட்ராக்ட் பண்ணி நம்மள்ட்ட வந்து நம்ம ஒரு பிராண்டு மாதிரி ஆகிடுவோம் அந்த ஊரில். இப்போ எப்படி சொல்கிறதுனா, இவங்கள்ட்ட போனால் இந்த ஆடுகள்லாம் இருக்கும், நீங்கள் இந்த ஆடை சூஸ் பண்ணுங்கள், இதை வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒரு பிராண்டாக ஆக்கப்படுவோம் அந்த இடத்துல. ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இதை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, நீங்கள் பத்து ஆடு வச்சுருந்தாலும் அந்த ஆடுகளில் ஒரு தரமான ஒரு கிடா இருக்கணும். அந்த தரமான ஒரு கிடா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் கணக்கில் ரெண்டு டைம் உங்களுக்கு வந்து குட்டி போடும். இப்போ ஒரு தாயாடு வச்சுக்கிங்கன்னா மொதல் ஈத்துல ஒரு மொதல் வாட்டி ஒரு ரெண்டு குட்டி போடுதுன்னா அந்த ரெண்டு குட்டி வளர்ந்து விற்பனைக்கு வரத்துக்குள்ளேயே அடுத்த ரெண்டு குட்டிகளை உங்களுக்கு வந்து போட்டுரும். சரிங்களா? இப்போதைக்கு என்னோடய இந்த நவி கோட் ஃபார்ம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ விற்பனை பண்ணணும்னு நினச்சா இப்போ என்கிட்ட வந்து இப்போ ரெண்டு கொடிய ஆறு மாதத்துல ரெண்டு கொடியாடுகள் இருக்குது, கொடியாடு குட்டிகள் இருக்குது. அதே ஒரு ஆறு மாதத்துல ஜமுனாபாரி குட்டிகளும் என்கிட்ட இருக்குது. மொத்தம் நாலு இருக்குது. அந்த நாலையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஆடு ஒம்பதாயிரரூவாங்கிற ரேட்டில் என்கிட்ட வந்து அதை ஆடை வந்து கேட்குறாங்க நாலு ஆட்டையும். நான் இப்போ நினச்சேன்னா அதை நான் கொடுத்துட்டு நான் அதை வந்து காசாக்கி அந்த காசை எடுத்து நான் ஒரு என்னோடய பர்சனல் யூஸ்க்கு நான் அதை என்னால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் இதில் உள்ள பெனிஃபிட்ஸை நம்ம தெரிஞ்சதுனால இப்போ அது அந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா பொன்குட்டி. அந்த நாலுமே பார்த்திங்கன்னா நான் ப்ரீடிங் பர்பஸ்க்காக அதை வந்து நான் இப்போ வந்து யூஸ் பண்ணலான்னு நான் அதை வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீடுன்னு பார்த்திங்கன்னா இப்போ இருக்க அந்த மாடர்ன் வேர்ல்டு வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனமே இல்லாமல் அடர் தீவனத்திலே நம்மளால் ஆடு வளர்க்க முடியுங்கிற மாதிரி நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இப்போ வந்து பசுந்தீவனம் இல்லாமல் அடர் தீவனத்தில் எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற வந்து பார்க்கும்போது நிறைய வெரைட்டியான அடர் தீவனங்கள் வந்து வந்துருச்சு. அதில் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக நான் யூஸ் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா பிஆர் கோட் ஃபீட்டுன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு கோட் ஃபீட்டு நான் அதை வாங்கினேன். அதை நான் வாங்கி யூஸ் பண்ணதில் பர்சனலாக நான் சொல்கிறேன், நல்லாவே இருந்துச்சு எனக்கு. ஓகேங்களா? அதாவது அது என்னென்னா, அதை ஒரு ஒரு ஆடுக்கு வந்து ஒரு ஆடு பத்து கிலோ இருக்குன்னா அந்த ஆட்டுக்கு பத்து கிலோவுக்கு வந்து நூறு கிராம், இருபது கிலோ இருந்தால் ஒரு இரநூறு கிராம், காலையில் ஒரு இரநூறு கிராம், மதியானம் கொஞ்சோண்டு புண்ணாக்கு தண்ணி, ஈவினிங் ஒரு இரநூறு கிராம், இதை மூணுமே நம்ம வச்சாலே ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த அடை இந்த அடை மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளியிலேயே அவுத்துற போக முடியல, எனக்கு வந்து ஒரு ப பசுந்தீவன ஃபீடு எதுவும் பண்ணுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு வரும்போது இதை நீங்கள் பண்ணியே நீங்கள் அந்த நம்ம ஆட்டை வந்து வளர்த்துடலாம்.
இதை பண்ணி நம்ம ஆட்டை வந்து வளர்த்துடலாம். ஆடும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்னஸாகவும் இருக்குது, நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி இதை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணி, அந்த ரிசர்ச் பண்ணது மூலியமாக நம்மளுக்கு வந்து இந்த ஆடு வளர்த்தா நம்ம இந்த இந்த அளவுக்கு இன் இன்கம் வந்து நம்மளால் ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு உ அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்கள் உள்ளூர் வியாபாரிகளை நீங்கள் தொடர்பு கொண்டும் நீங்கள் விற்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ இருக்க நம்ம சோஷியல் மீடியாவை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு பொருளை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி விற்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு ஈஸி ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் இப்போ நான் ஒர்க் பண்ணுற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெலாம் ஏஜென்ட் மாதிரிலாம் இருக்காங்க. ஒரு நம்ம நம்மள்ட்ட உள்ள பொருளை நம்மள்ட்ட இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு நம்மள்ட்ட அவங்கள்ட்ட சொன்னாலே போதும், நம்மளுக்கு தகுந்த விலையில அவங்க அதை எடுத்துக்கிட்டு அதை ஈஸியாக அவங்க மார்க்கெட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டு தொழிலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு செகண்ட் இன்கம்க்கு இது வந்து நல்லாவே இருக்குது. எப்படின்னா நான் இது வரைக்கும் நான் சேல் பண்ணாமலே இந்த ஆட்டை என்னால் விற்றுற முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டை கொடுக்கறதுனால இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அதிக லாபம் தரும் தொழிலாக தான் நான் இதை நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்க்கலாம், காடையும் வளர்க்கலாம். அது மாதிரி நீங்கள் ஒன்ஸ் இது உள்ளே வந்துட்டு நீங்கள் ரிசர்ச் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த தொழிலை எப்போ பண்ணால் உங்களுக்கு வந்து அதிக லாபம் இருக்கணுங்கிறதும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ அதை நான் சைட் பையாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோழியும் வளர்க்குறேன். ஒரு பத்து கோழி வாங்கிட்டு வந்து நான் ஒரு சின்ன கூண்டில் நான் விட்டு வச்சுருக்கேன். சோனாலி கோழி வளர்த்து பார்க்கலாம், நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுதான்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து வளர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் நல்லா வளர்ந்துச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் பார்த்திங்கன்னா அதை ஒரு பெரிய அளவில் அதை நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த ஆட்டுத் தொழில் அப்புடின்னு வரும்போது ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் நினைப்பாங்க சின்னதாக ஒரு இப்போ நான் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி இதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நான் நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல்னு போயிட்டே தான் இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் போட்டிருக்க வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். அது உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் வந்து அதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.